ஆசிரியர்களின் ஜெபம். அன்பு ஆசானாகிய இறைவா, எம்மை ஆசிரியர்களாக அழைத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆசிரியர்களாகிய எங்களுக்கு வேண்டிய வலிமை, பொறுமை, ஞான ஒளி மற்றும் நல்ல ஆலோசனைகளை கொடுக்கிறவரே, நீரே எங்கள் பராமரிப்பில் ஒப்படைத்த குழந்தைகளின் இதயங்களை தொடுகின்றீர். எங்களை ஒரு கணமேனும் கைவிடாமல் பாதுகாத்தருளும். எங்களுக்கு நல் வழிகாட்டியாக இருந்தருளும். மேலும் எமது மாணவர்களுக்கு நல் வழிகாட்ட எங்களுக்கு தேவையான ஞானம், புரிதல், ஆலோசனை, தைரியம், அறிவு, நற்குணம், இறை சித்தத்திற்கு பயந்து நடத்தல் மற்றும் உமது மாட்சியை அடைவதற்கான ஆர்வம் ஆகிய வரங்களை தந்தருளும். அன்பின் இயேசுவே, எங்களுடைய முயற்சிகளை உம்முடைய சித்தத்திற்கு ஒப்படைத்து எங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதில் எங்களை காக்கும்படி உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.